வணக்கம். மார்கழி மாசம் ஆரம்பிக்கிறது. ஸோ இப்போ இந்த மார்கழி மாசத்துல நம்ம திருப்பாவையோட அர்த்தம் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்துக்கான அர்த்தத்தை பார்க்கலாம். ஆனா திருப்பாவைக்கு அர்த்தம் சொல்றது வந்து ரொம்ப கஷ்டம். மொத்தம் 30 பாசுரத்தோட அர்த்தத்தை வந்து பெரிய பெரிய உபன்யாசகர்களுக்கு எல்லாமே சொல்லணும்னாலே ரொம்ப பெரிய விஷயம். அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட ஆயுசே புரியாது. அதனால நான் என்ன பண்ண போறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஈஸியான இது. என்னோட மெயின் டார்கெட்டே குழந்தைகள் தான். இப்போ குழந்தைகளுக்கு நம்ம எதை ஒன்று சொன்னோம்னாலும் அதுக்கு என்ன அர்த்தம், என்ன ஏதுன்னு கேள்வி கேட்கும். ஸோ அவளுக்கு புரியுற மாதிரி ஈஸியான, இல்லை நமக்கும் சொல்ல தெரியணும் இல்லையா, அதுக்காக புரியுற மாதிரி நான் வந்து சொல்றேன். இப்போ முதல்ல எதுக்காக திருப்பாவைங்கிறத பார்க்கலாம். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆண்டாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரிச்சா, திருவாடிப்பூரம் அவ பிறந்தது, இது பெரியாழ்வாரோட பொண்ணா பிறந்தா, இதெல்லாம் தெரியும் இல்லையா. எதுக்காக வந்து வந்தாங்கிறத நம்ம பார்க்கலாம். எதுக்காகன்னா வராக புராணத்துல வந்து பெருமாள் சொல்றார் வந்து என்னை அடையறதுக்கு வந்து எளிய வழி என்னதுன்னா, என்னை வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, அப்புறம் தூய்மையான பூக்களை கொண்டு எனக்கு இது அர்ச்சனை பண்ணினாலே வந்து என்னை எளிதா அடைஞ்சிடலாம் அப்படின்னு பெருமாள் சொல்லியிருக்கார். இத வந்து இந்த உலகத்துல ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக பெருமாளே வந்து ஆண்டாள பூலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறார். ஆண்டாள் வந்து பூமி பிராட்டி, பூமி பிராட்டி தான் ஆண்டாளா இங்க வந்து வரா. பெரியாழ்வார் அப்பாவா இது பண்றா. பெருமாளாவது வந்து கர்ப்பவாசம் உண்டு, ஆனா தாயாருக்கு எந்த பூதேவி ஆகட்டும், ஸ்ரீதேவி ஆகட்டும், நீலாதேவி யாருக்குமே கர்ப்பவாசம் கிடையாது. ஒண்ணு நிலத்துல அவதரிப்பா, இல்லைன்னா பூல பொற்றாமரை குளத்துல, அது மாதிரி தான் அவதரிப்பா. அது மாதிரி ஆண்டாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து பெரியாழ்வாருக்கு மகளா அந்த துளசி செடிக்கு அடியில வந்து இது பண்ணினாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னும் போனாலும் அங்க வந்து அருமையா சேவிக்கலாம். இந்த மார்கழி மாசத்துல ஒரு நாளாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் போய் சேவிச்சோன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பா போகணும் எல்லாரும். இவ வந்து என்ன பண்றான்னா, ஆண்டாளா இங்க அவதரிச்சிருக்கா இல்லையா, அவதரிச்சுட்டு பெரியாழ்வார், இவ வந்து ஆச்சாரிய நிஷ்டையில சிறந்தவர் ஆண்டாள். அதனால வந்து என்னன்னா பெரியாழ்வார் அப்பா அவர் கேட்கணுமா, அவர் ஏற்கனவே வந்து பூ கைங்கரியம் பண்றவர், நந்தவனம் அமைச்சிருக்கார். ஆண்டாளுக்கு வளரும் போது என்ன இதை கொடுக்கறாரோ இல்லையோ, பாலும் தேனும் கொடுக்கறாரோ இல்லையோ, பெருமாளோட பாசுரத்தோட அர்த்தத்தை சொல்லி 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 பெருமாளை கண்ணனை பத்தி சொல்லியே வந்து வளர்த்துடுறார். அதனால என்னன்னா இவளுக்கு பெருமாள் மேல தீராத பக்தி. அப்படி இருக்கும்போது அவ வந்து மாலைய போட்டு இது பண்ணினா அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, சூடி கொடுத்த நாச்சியார்னு அதனால பேரும் இருக்கு. பெருமாள் ஒரு நாள் இவர் பெரியாழ்வார் அது இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு அவளை திட்டி அந்த மாலையை கொண்டு போகாம இருக்கிறார். ஆனா பெருமாளே கனவுல வந்து எனக்கு அந்த ஆண்டாள் சூடி கொடுத்த மாலை தான் வேணும் அப்படிங்க. உடனே பெருமாள் எல்லாரோட புகழையும் சொல்லி, உனக்கு எந்த இந்த 108 திவ்ய தேசத்துல யார நீ இது பண்ணணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லும் போது அவ சொன்ன இதெல்லாம் பார்த்தா ரெங்கநாதர் ஸ்ரீரங்க இதுதான் தெரியறது. சரி அவருக்கு தான் இப்போ கல்யாணம் பண்ணிப்பியானா, ஆமா எந்த மனுஷனையும் மானிடருக்கு வாழ்க்கைப்படுறது முடியாது அப்படின்னு சொல்லிடுறா. சரின்னு இது பண்ற பெருமாளும் கனவுல வந்து அவளுக்கும் அங்க ரங்கநாதர் சன்னதியில இருக்கிறவாளுக்கும் கனவுல வர்றார், இங்க பெரியாழ்வாருக்கும் கனவுல வர்றார். பல்லக்கில் கூட்டின்னு வந்து அந்த ஊர் ராஜாவும் கூட வரான், வந்து இது பண்றார். ஆண்டாள் வந்து அப்படியே ரங்கமன்னாரோட கலந்துடுறா. இந்த கதையெல்லாம் இருக்கு. இதெல்லாம் இதை சொல்லி இது பண்றதுக்கும் போது ஆண்டாள் வந்து என்ன பண்றான்னா, எப்படி நம்ம வந்து கண்ணனை அடையிறது அப்படின்னு இது பண்ணும்போது ஒரு உபன்யாசகர் வந்து சொல்றார், அந்த காலத்திலேயே வந்து கோபிகைகள் வந்து பாவை நோன்பு மாதிரி நோற்று இது பண்ணினா அப்படின்னு. கண்ணனை அடையறதுக்கு ஆண்டாள் வந்து என்ன பண்றா, அந்த பாவை நோம்பையே வந்து ஒரு முறையா அது மூலமா பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுறா. அதனால என்ன பண்றா, ஸ்ரீவில்லிபுத்தூரையே வந்து ஆயர்பாடியா நினைச்சுன்றா. தன்னையும் தன் கூட இருக்கிற சிறுமிகள் எல்லாரையும் வந்து கோபிகைகளா ஆயர்பாடி சிறுமிகளா ஆயர் சிறுமிகள் இதுவாகவும் நினைச்சுட்டு, அப்புறம் வந்து இந்த வடபெருங்கோவிலுடைய சந்நிதியை வந்து நந்தகோபரோட மாளிகையாவும் வடபெருங்கோவிலுடைய அந்த பெருமாளையே வந்து தன்னோட கண்ணனாவும் நினைச்சு நோன்பு நோக்கிறதுக்காக ஆரம்பிக்கிறா. அதுதான் வந்து ஆரம்பம் திருப்பாவை 30 நாள் பாசுரம் இதுக்கு. இப்ப நம்ம சிம்பிளா ஈஸியா வந்து முதல் பாசுரம் வந்து மார்கழி திங்கள்னு தொடங்குறது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அந்த பாசுரத்தோட அர்த்தம் என்னங்கிறது இப்ப நம்ம பாத்துருவோம். முதல்ல வந்து ஒண்ணு ஆரம்பிக்கும் போதே வந்து என்ன பண்ணணும்னா அந்த நாளை வந்து கொண்டாடணும். அது ஆண்டாளோட இது, எல்லாருக்குமே அப்படிதான். இப்ப நம்ம ஒரு காரியம் பண்ணோம்னா நல்ல நாள் என்னன்னு பாக்குறோம் இல்லையா, அது ஆண்டாள் கேட்கணுமா? அவ வந்து என்ன பண்றா, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னால. அதனால மார்கழி மாசமே சிறப்பானது. இவர் கிருஷ்ணர் வந்து கீதையிலேயே சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழியா இருப்பேன்னு. ஏன்னா அந்த மாசம் வந்து தேவர்களோட பிரம்ம முகூர்த்தம். அதோட இல்லாம என்னன்னா பூமியில வந்து என்னன்னா எல்லாருக்கும் அந்த மாசத்துல சத்துவகுணம் வந்து மேலோங்கி இருக்குமா. அதனாலயே வந்து மார்கழி நான் இருக்கேங்கிறா. முதல்ல மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னால, பௌர்ணமி சந்திரனோட ஆதிக்கம் வந்து இந்த மார்கழி மாசம் ஃபுல்லா நிறைய இருக்கும். அதனால வந்து மதி நிறைந்த நன்னாலன்னு அந்த நாளையும் கொண்டாடி இது பண்றான். அப்புறம் நீராட போதுமீர் போதுமீனோ நேரிழையர் அப்படின்னு, நீராட யாரெல்லாம் என்னோட இந்த பாவை நோன்பு நோக்கிறதுக்கு இதுல நீராடறதுக்கு விருப்பம் இருக்கையிலோ அவ எல்லாரும் வாங்கோன்னு. இது நார்மல் பொருள். பொதுவா என்னன்னா பெருமாளோட அனுபவத்துல மூழ்கலாம், பெருமாள் வந்து ஒரு பெரிய ஏரி மாதிரி அவரோட கிருஷ்ணானுபவத்துல மூழ்கலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி. நீராட போதுமீர் போதுமீனோ நேரிழையர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். அந்த இடையில என்னன்னா வந்து ஆயர்பாடிய வந்து நல்ல பசுவளம் எல்லாமே இருக்கு இல்லையா, கிருஷ்ணர் இருக்கிற இடத்தோட பெருமையை பத்தி கேட்கணுமா? அங்க வந்து சீர் நிறைய செல்வம் மிக்க இது. இவ வந்து செல்வம்ங்கிறதுல வந்து என்னன்னா நார்மல் நம்ம பணம் அதை மட்டுமே ஆண்டாள் சொல்லுவான்னு நம்ம நினைக்க கூடாது. பகவத் சம்பந்தம் அங்க இருக்கிற ஆயர்பாடியில எல்லா கோபிகைகளுக்கும் என்ன என்ன பெரிய சொத்துனா கிருஷ்ணர் தான் பெரிய சொத்து. அப்படிப்பட்ட சொத்துல இது பண்ணியிருக்கிற செல்வ சிறுமீர்கள் அப்படின்னு கூப்பிடுறா. அப்புறம் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்து இந்த நேரிழையர், அந்த மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னால நீராட போதுமீர் போதுமினோ நேரிழையர். அந்த நேரிழையர்ங்கிற வார்த்தையில என்ன அர்த்தத்தை சொல்றான்னா அழகான ஆபரணங்கள், செல்வ செழிப்புன்னு சொல்லிடுறா இல்லையா, அழகான ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சிருக்கிற பெண்களே வாங்கோன்னு கூப்பிட்டுறா. அப்புறம் நீராட போதுமீர் போதுமீனோ நேரில் சீர்மல்கு மாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கால், அது இது பண்ணியாச்சு. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், அது இருக்கு இல்லையா? கூர்வேல் கொடுந்தொழிலன்னா என்னன்னா நந்தகோபர் இருக்கார் இல்லையா? நந்தகோபர் யாரு? அப்புறம் வந்து இல்ல ஆண்டாளோட இன்னும் முக்கியமான இது என்னன்னா, இப்ப ஒருத்தரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணணும் வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து என்ன பண்ணணும், நேர வந்து அவளை பத்தி சொல்லிடக்கூடாது. இவாளோட பொண்ணு, இவாளோட பையன் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அதனால ஆண்டாள் என்ன பண்றான்னா, முதல்ல வந்து நாளை கொண்டாடினா அடுத்து இவரோட கிருஷ்ணரோட அம்மா அப்பாவை பத்தி சொல்லி இது பண்றா. அதுலதான் நந்தகோபர் கிருஷ்ணரோட அம்மா அப்பாங்கிற இதுவும் சொல்லி கூர்வேல் கொடுந்தொழிலன் அவர் வந்து என்ன பண்ணுவாரான்னா, கிருஷ்ணர் தான் தெரியுமே நமக்கு, அவர் சின்ன வயசுல என்ன எத்தனை அரக்கன் வந்து இது பண்ணினா, அதனால அவனை எதிர்த்து கிருஷ்ணரை எதிர்த்து வர்ற அரக்கரை எல்லாம் இதையும் ஒரு சின்ன எறும்பு கூட கிருஷ்ணர் கடிச்சிடக்கூடாதுன்னு, அது மாதிரி அது வர்ற எல்லாத்தையும் குத்தி கையில எப்ப பார்த்தாலும் கூரான வேலை வச்சுட்டே இருப்பாரு அவர். அதனால கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் சொல்லிடுறா. அப்புறம் ஏறாந்த கண்ணு யசோதை இளஞ்சிங்கம். யசோதை எவ்வளோ நல்ல அழகு, கண்ணு வந்து ரொம்ப அருமையான அழகோட இருக்குமா யசோதை இளஞ்சிங்கம். எல்லா முக்காவாசி பாசத்துல ஆண்டாள் வந்து கிருஷ்ணரை வந்து சிங்கம் சிங்கம் இதும்பர். இங்க வந்து என்னன்னா ஒரு சின்ன பையனா இருக்கிறதுனால யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு சொல்லிடுறார். கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி செங்கன், அவர் உடம்பு என்ன கரு நிறம், நல்ல இந்த கரிய மேகத்தை போல மழை பொடியணும்னு காத்துன்னு இருக்கும் பாரு, அது மாதிரியான மேகத்தை போல அவரோட இதுவும். அப்புறம் வந்து கண்ணு வந்து சிகப்பான கண்ணு, அதுவும் நமக்கு தெரியும், நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அப்புறம் கதிர்மதியம் போல் முகத்தார். கதிர்மதியம்ங்கிறதுல என்னன்னா சூரியன் சந்திரன் ரெண்டுமே. அது எப்படி ரெண்டும் ரெண்டு கண்ணுல இருக்குன்னா, சூரியன் வந்து என்னன்னா அவருக்கு பகைவரா, பக்தர்களுக்கு யார் யாரு பகைவர்களா இருக்காளோ அவளுக்கு பார்க்கும்போது அப்படியே சுட்டெரிக்கிற இதோட இது பண்ணுவாராம். அடியார்களை பார்க்கும்போது சந்திரனோட குளிர்ச்சியோட இது பண்ணுவாராம். அதான் கதிர் மதியம் போல் முகத்தான். அவர் கேட்கணுமா அழகை பத்தி? நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணனே, நாராயணன் ஒருத்தர் தான். நாராயணனை வந்து இந்த உலகம் எல்லாமே வந்து அந்த இதுக்குள்ளேயே அடங்கிடும். நாராயணன்கிற வார்த்தைக்கே இந்த ஒரே ஒரு பாசுரத்துக்கு அர்த்தத்தைன்னு பார்த்தாலே 30 நாள் கூட பத்தாது. ஜஸ்ட் சிம்பிளா சொல்றதுக்காக இப்படி சொல்லிடுறேன். நாராயணனே, இதுல வந்து நாராயணனேன்னு சொல்றதுனால என்னன்னா மத்த யாருமே விட ஒரே தெய்வம் வந்து நாராயணன் தான் அப்படிங்கறத இங்க வந்து கிருஷ்ணரோட அம்சம்ங்கிற மாதிரி சொல்றான். நாராயணனே நமக்கே பறை தருவான். பறை தருவான்ங்கிறதுல வந்து என்ன இதுன்னா, பறைனா நார்மல் வேர்ட்ல எடுத்துட்டோம் வச்சுக்கோங்களேன், விருப்பம்னு சொல்லிடலாம். வந்து நம்மளோட விருப்பம், அவளோட பையனான இவர் வந்து கிருஷ்ணன் வந்து என்ன பண்ணுவார், நம்மளோட விருப்பத்தை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பார். அதுக்காக வந்து சொல்றாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் டீப்பா பார்த்தோம்னா பறை தருவான்னா என்னன்னா மோட்சத்தை தருவான்னு அர்த்தம். நாராயணன் ஒருத்தர் தான் வந்து மோட்சத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால இதுல பார்த்தா கொஞ்சம் டீப்பா குழந்தைகளுக்கு புரியாது, பட் நம்ம பெரியவாளுக்கு சொல்றதுக்கு என்னன்னா பரத்துவம்ங்கிற குணத்தை அதுக்காக வந்து நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய்ங்கிறதுல வந்து என்னன்னா இந்த நோம்பை நம்ம நன்னா பண்ணினோம்னா இந்த உலகத்துல இருக்கிறவா எல்லாரும் நம்மள புகழ்ந்து நம்மள வந்து இப்ப எல்லாம் பாராட்டுவா அப்படின்னு. இன்னும் என்னன்னா நம்ம நாராயணனை நல்லா இது பண்ணினோம்னா கடைசியில நமக்கு மோட்சம் கிடைக்கும். அதை வச்சு சொல்றதா இதுவாருது. ஸோ வந்து சிம்பிளான மீனிங் இதுதான். இன்னும் நிறைய மீனிங் இருக்கு. குழந்தைகளுக்கு இது சொல்லி கொடுத்தாலே போதும். சும்மா சொன்னா என்ன மார்கழி திங்கள்னா என்னன்னா அவளுக்கு யாராவது ஒருத்தர் கேட்டான்னா சொல்ற மாதிரி நம்ம ஜஸ்ட் ட்ரை பண்ணி இந்த முறை வந்து அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளுக்கு வந்து இந்த மாசத்துக்குள்ள திருப்பாவையை நம்மளும் கத்துண்டு குழந்தைகளுக்கும் கத்து கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். எதுக்கு திருப்பி திருப்பி குழந்தைகள் குழந்தைகள்னு சொல்றேன்னா இன்னைக்கு குழந்தைகள் தான் நாளைக்கு பெரியவாள் ஆவா. இப்ப நம்ம சொல்லித்தர விஷயம் தான் அவ மனசுக்குள்ள நல்லா பதியும். அதுக்காக தான். நாளைக்கு அடுத்த நாள் நம்ம ரெண்டாவது பாசுரத்தை பார்க்கலாம். நம்ம சேனலை எல்லாரும் பாருங்க, பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.